தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றைக்கி காலையில் 8:30 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் நேற்று தமிழ்நாட்டில் ஒரு முதல் மிக கனமழை எதிர்பார்த்தோம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் அந்த மழை எதிர்பார்த்தோம். ஆனால் பெய்யலை, ஒரு மிதமான மழை தான் பெஞ்சது. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம எதிர்பார்த்த அந்த நிகழ்வு தமிழ்நாட்டை விட்டு தூரத்தில் நீடிக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 800 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் மழை பெஞ்சது. இருந்தாலும் நமக்கு வந்து இப்போ ஏன் பக்கத்துலேயே இருக்குது, ஏன் மழை பெய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு நிலையானது அதோடைய வெளிவட்ட பாதையானது அகலமாக இருக்கக்கூடும், அதாவது அதோடைய சுற்றளவானது அதிகமாக இருக்கக்கூடும், மழை பெய்யக்கூடிய இடங்களும் அதிகமாக இருக்கக்கூடும் ஒரு தாழ்வு நிலையாக இருக்கும்போது. அதே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்ங்கிறது பெருசாக ஒன்றும் இல்லை, புயலுக்கு அடுத்த கேட்டகரி கீழே இருக்கக்கூடியது. இந்த ஒரு கேட்டகரி வரும்போது அந்த சுற்றளவு வந்து குறையும் போது நீங்கள் 500 கிலோமீட்டரில் இருந்தாலும் அந்த ஒரு புயல் பக்கத்தில் இருந்தாலும் மழை கிடைக்காது. இதே வந்து பார்த்திங்கன்னா 800 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு தாழ்வு மண்டலம் இருந்தாலும் மழை கிடைக்கும். அந்த சுற்றளவு பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மழை இருக்க போகுது. அப்படி தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழை தவறியது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு வந்து ஃபால்ட்டுன்னு சொல்ல முடியாது. இயற்கையோடைய அந்த ஒரு பேண்டிங், அந்த அந்த ஒரு சுற்றளவை பொறுத்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருந்திருக்க வேண்டும். அது நேற்று தூரத்தில் இருந்ததுனால தமிழ்நாட்டில் நேற்று பெருசாக மழை இல்லை. இன்றைக்கும் பெருசாக மழை இருக்காது. நாளைக்கு தான் இனிமேல் வந்து மழை தீவிரமடையும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த கடலோர மாவட்டங்களில் ஒரு லேசான முதல் மிதமான மழை இந்த வலு குறைந்த மழை மேகங்களால் இருக்கக்கூடும். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களை நான் வந்து கொடுக்க வேண்டிய கடமையில் நான் இருக்கிறதுனால இந்த ஒரு நிகழ்வுடைய வழிகாட்டு பாதை எப்படி இருக்க போகுது, இந்த நிகழ்வுனால தமிழ்நாட்டுக்கு மழை கிடைக்குமா, இது புயல் சின்னத்தை நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு தகவலோடு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்களாகிய உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இந்த புயலை பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க. ஏன்னா நமக்கு வரப்போகிறது இது புயலாக இருந்தாலும் இன்றைக்கி புயலாக உருவாகிறது நிச்சயம். இன்னும் ஒரு 6 மணி நேரத்தில் கன்ஃபார்ம் ஆகிடும். 6 to 8 மணி நேரத்தில் நேற்று இரவே எதிர்பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி புயலாக உருவானாலும் நாளை மாலை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இதே கேட்டகரிக்கு மீண்டும் தாழ்வு மண்டலமாக, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறையும். இது எதுக்கு புயலாக மாறிட்டு எதுக்கு தாழ்வு மண்டலமாக மாறிட்டு நீங்கள் வந்து போட்டு குழப்பிக்கிறீங்கன்னு தெரியல. அதனால் தயவு செஞ்சு இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு தேவையில்லாத விஷயம். இந்த ஒரு நிகழ்வு எங்கே கரையை கிடக்குது, எப்போது கரையை கிடக்குது, எப்போ எப்படி எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க போகுது, இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள் தயவு செஞ்சு. அதாவது இந்த ஒரு நிகழ்வானது பாண்டிச்சேரிக்கும், அதாவது காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் மரக்காணம் அல்லது பாண்டிச்சேரி இடையே வந்து பார்த்திங்கன்னா கரை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த ஒரு நிகழ்வானது வருகின்ற 30ஆம் தேதி, அதாவது நாளைய மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்க போகுது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்க போகுது. இது வந்து புயலாக கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் கட்டமாக கரையை கடந்து பிறகு வட உள் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது பெரும்பாலும் ஒரு திருவண்ணாமலை மற்றும் சேலம் அந்த ஒரு மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அப்படி இல்லைன்னா திருவண்ணாமலை நம்மளுடைய கிருஷ்ணகிரி வழியாக பயணிக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சினாரியோ தான் இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வுடைய வழிவட்ட பாதை உள் மாவட்டங்களில் எப்படி இருக்குங்கிறது நமக்கு நாளைக்கு தெரிய வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்களில் கரையை கடக்குதுங்கிறது நமக்கு ஓரளவு தெரிய வரும்போது நாளைக்கு உள் மாவட்டங்களில் எந்த மாவட்டங்கள் வழியாக கரையை கடக்குதுங்கிறது தெரிய வரும். ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி தான் கரையை ஒட்டி தான் பயணிக்க போகுது. அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த உள் மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியிலேருந்து இப்போ வரைக்குமே பெருசாக மழை இல்லை. ஆனால் இப்போ வரக்கூடிய நிகழ்வு ஒரு மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த ஒரு நிகழ்வு அரபிக்கடலுக்கு செல்லுது. அதாவது மற்ற இடங்களுக்கு மறுபடியும் வங்கக்கடலுக்கே சென்றால் மழை நமக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அரபிக்கடல் செல்றதுனால கண்டிப்பாக 3 நாட்கள் இல்லாத 4 நாட்கள் பரவலாக நல்ல மழை தமிழ்நாட்டில் பெய்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். கொங்கு மண்டலங்களுக்கும் இது இன்டைரக்டாக மழை கொடுக்கக்கூடும். அதாவது இந்த ஒரு நிகழ்வு அரபிக்கடலுக்கு செல்லும் போது அந்த ஒரு காற்றுடைய வேகமானது திசையானது மாற்றம் அடையும். அதாவது தெற்கிலிருந்து வடக்கு அந்த ஒரு காற்று திசையில் மழை மேகங்கள் உருவாகி மழை கொடுக்கக்கூடும். தயவு செஞ்சு மழை எதிர்பார்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மழை இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு அந்த அக்யூரேட்டாக இந்த இடத்துல தான், கடலூரில் தான் கரையை கடக்க போகுது, பாண்டிச்சேரியில் தான் கரையை கடக்க போகுது அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு கோட்பாடுக்கு வரும்போது அந்த இடத்துல இருந்து நான் 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் பஃபர் வச்சு இவ்வளோ மழை பெய்யும், இவ்வளோ சென்டிமீட்டர் மழை இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கரையை கடக்கக்கூடிய இடம் துல்லியமாக தெரியல. இந்த இன்பிட்வீன் ஏரியாவில் தான் கரையை கடக்க போகுதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் வடக்கு உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, வேலூர், தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, அதேபோல் பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலான மழை இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் போது நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கரையை கடந்த பிறகும் கிடைக்கக்கூடும். 1ஆம் தேதி வரைக்கும் நம்மளுடைய நிலப்பகுதியில் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக 30ஆம் தேதி மாலை, அதாவது நாளைய மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு மாலையில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு தென்படுகிறது. அதை நம்ம எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்ப்போம். வட மாவட்டங்களுக்கு இந்த சுற்று மழை ஒரு பரவலான மழையை கொடுக்கக்கூடும். 2 அல்லது 3 நாட்கள் ஒரு பரவலாக நல்ல மழை வட மாவட்டங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொங்கு மண்டலங்கள், டெல்டா மாவட்டங்கள்லையும் ஓரளவுக்கு மழை இருக்கக்கூடும். ஆனால் வட மாவட்டங்களில் ஒரு பரவலாக நல்ல மழையை நம்ம இந்த ஒரு சீசனில் இப்போ தான் நம்ம ஒரு நல்ல மழை நம்ம வந்து எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் இந்த மாவட்டங்களுக்கு இவ்வளோ மழை பெய்யுங்கிறத நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது நம்ம எக்ஸாக்டாக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த லொக்கேஷன் எங்கே லேண்ட்ஃபால் ஆகுதோ அந்த லொக்கேஷனை பொறுத்து தான் மழை இருக்க போகுது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம இன்னும் நாளைக்கு தெளிவான விளக்கங்களோடு நம்ம பார்ப்போம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலோர மாவட்டங்களில், அதாவது சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டம் ஒரு பரவலாக நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு அந்த இடத்துல கரையை கடந்தாலும் நிகழ்வு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு செல்லும் போது வலுவான கிழக்கு திசை காற்றை இருக்கக்கூடும். அதே நம்ம டெல்டா மாவட்டங்களில் அதுக்கு ஆப்போசிட்டாக காற்று இருக்கக்கூடும். அதாவது மேலே அந்த ஒரு நிகழ்வுக்கு மேலே, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அந்த மாவட்டங்கள்லாம் கிழக்கு திசை காற்று வலுவாக இருக்கக்கூடும். இதே நமக்கு கீழே டெல்டா மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசை காற்று, அது ஆப்போசிட்டாக இப்போ கள்ளக்குறிச்சியில் மழை மேகங்கள் உருவாச்சுன்னா நம்மளுடைய திருச்சி வழியாக, அதே போல் நம்மளுடைய தஞ்சாவூர் வழியாக நகர்ந்து நாகப்பட்டினத்துக்கு கடைசியாக மீண்டும் அங்கேருந்து வங்கக்கடலுக்கு அந்த ஒரு சர்க்குலேஷனை பேஸ் பண்ணி, அந்த சுழற்சியை பேஸ் பண்ணி மழை மேகங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஒரு இதில் மாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் புயல் உருவானாலும் உருவாகிட்டாலும் அதை பற்றி பெருசாக யாரும் எண்ண வேண்டாம். இந்த ஒரு நிகழ்வு தாழ்வு மண்டலமாக தமிழ்நாட்டில் எங்கே கரையை கடக்குதுங்கிறத மட்டும் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பார்ப்போம், நம்மளும் தொடர்ந்து கண்காணித்துட்ருக்கோம். அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம சைட்லேருந்து நம்மளும் கொடுத்துட்ருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து நன்றி, வணக்கம்.